Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் நல்ல ஒரு ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. ஸ்கூல் விட்டு பசியோடு வரும் பசங்களுக்கு இந்த மாதிரி புதுசாக ஒரு முறை செய்து கொடுத்து பாருங்கள். இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அதுக்கு மிக்சர் ஜாரில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கங்க. வறுக்காத ரவை தாங்க சேர்த்துருக்கேன். இது மாதிரி ரவையை சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக பவுட்ரு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நைஸாக அரைப்பட்டிருக்கணும். இப்போ அரைச்சி எடுத்த ரவையை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. கலந்துட்டு தேவையான அளவு தண்ணீர், ரவைன்றதுனால கொஞ்சம் அதிகமாக தண்ணீர் எடுக்கும். நீங்கள் ரவை எடுத்த கப்பிலே அரை கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்து கொஞ்சம் நெழு நெழுப்பாக பிசைஞ்சிக்கங்க. அப்போ தான் ஊறுச்சுன்னா மாவு சாஃப்டாக வரும். பாருங்கள், இது மாதிரி நெழு நெழுப்பாக பிசைஞ்சிட்டு கொஞ்சமாக எண்ணெயை சுற்றிலும் பரவலாக தடவிட்டு அப்படியே மூடி வச்சுடுங்க. ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். இப்போ அதே மிக்சர் ஜாரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு 5-6 முந்திரி பருப்பு, 3 ஏலக்காய் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணீர் விட்டு இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்லா மைய அரைப்பட்டிருக்கணும். முந்திரி, தேங்காய், ஏலக்காய் நல்லாவே அரைப்பட்டிருக்கு பாருங்கள். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு சாஸ் பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 கப் அளவுக்கு பால் ஊற்றிக்கங்க. பால் ஊற்றி நல்லா காஞ்சி கொதி வரட்டும். இது மாதிரி நல்லா காஞ்சி கொதி வந்ததும் அதில் படிகிற ஆடை எல்லாத்தையும் எடுத்து விட்டுக்கங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்ச தேங்காய் முந்திரி விழுதை சேர்த்துக்கங்க. கொஞ்சமாக மிக்சர் ஜாரில் தண்ணீர் விட்டு அலசி ஊற்றிட்டு இதில் 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துடுங்க. கலந்து ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே இறக்கி மூடி வச்சுடுங்க. முந்திரிலாம் அரைச்சி சேர்த்ததுனால கொஞ்சம் திக்காக க்ரீமி டெக்ஸ்சரில் கிடைக்கும். அப்படியே இருக்கட்டும். இப்போ மூடி வச்ச ரவையை திறந்து பார்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம நெல் நெழுப்பாக பிசைஞ்சு வச்சோம். கொஞ்சம் இறுக்கமாகவே ஊறி வந்திருக்கு. இருந்தாலும் ஒரு முறை அழுத்தி பிசைஞ்சிட்டு இப்போ பிசைஞ்ச மாவுலேருந்து 2ஆக பிரித்து எடுத்துக்கோங்க. 2 பெரிய உருண்டைகள் கிடைக்கும். இதே நீங்கள் கோதுமை மாவில் செய்யலாம். 2 டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்து கோதுமை மாவுலேயும் செய்யலாம். பச்சரிசி மாவுலேயும் 2 டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்து செய்யலாம். நான் இன்றைக்கி வெறும் ரவையில் செஞ்சுருக்கேன். நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வந்தது. இப்போ மாவை எடுத்து கோதுமை மாவில் பெரட்டி எடுத்து இது மாதிரி தேய்க்கிற மனையில் வச்சு நல்லா கொஞ்சம் மெலிசாவே தேய்ச்சிக்கங்க. தேய்ச்சிட்டு இதை அப்படியே ரவுண்டாக டிஃபன் பாக்ஸ் மூடி இருந்ததுன்னா எடுத்துக்கங்க. இல்லை குட்டி பவுல் இருந்தாலும் கட் பண்ணி எடுத்துக்கங்க. எல்லாம் ஒரே ஷேப்பில் ஈவனாக வட்டமாக கிடைக்கும். நான் குட்டி பவுலில் தாங்க கட் பண்ணி எடுக்கிறேன்.
இப்போ கட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க மாவை திரும்பவும் உருட்டி கட் பண்ணி எடுத்துக்கங்க. இதே மாதிரி எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்து பிளேட்டில் வச்சுட்டிங்கன்னா பொரிச்சு எடுக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ தேய்ச்சி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்த மாவை சூடான எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் நீங்கள் ரெண்டாக போட்டு கூட பொரித்து எடுக்கலாம். சின்னதாக இருக்கிறதுனால சட்டுனே ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். பாருங்கள், எண்ணெயில் போட்டு இது மாதிரி கரண்டியால் ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா ப்ளஃபியாக உப்பி வருது பாருங்கள். இது ரவையில் செய்கிறதுனால நல்லா ப்ளஃபியாக உப்பி வரும், மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். பாருங்கள், இதே மாதிரியே மீதம் உள்ளதையும் போட்டு பொரித்து எடுத்துகிட்டு வந்து பிளேட்டில் மாற்றிக்கங்க. நல்ல உப்பலான பூரியோட நம்ம காய்ச்சி இறக்கி வச்ச பாலை அப்படியே மேலாப்பில் ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு இது மேலே பரவாயில்ல கொஞ்சமாக நட்ஸை மேலே தூவி கொடுத்தீங்கன்னா பார்த்த உடனே குட்டீஸ்லாம் விரும்பி எடுத்து சாப்பிடுவாங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு சுவையில் பால் பூரி செஞ்சுருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க.